அஞ்சு நிமிஷத்தில் எத்தனை பாயிண்ட் எடுக்கணும்? அவ்வளோதான் டைம் வளர்த்துறது.
பாயிண்டே எடுக்காம டைம் வச்சுட்டு
அவள் இப்படி தான் சொல்லிக் கொடுப்பாங்க ஸ்கூலில். டைம் வளர்த்துறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. எங்கெல்லாம் சின்ன சேலத்தில் தோக்கடிச்சு விட்டு எப்படி தான் மாட்டானவங்க கோர்ட்லேயே போய் நின்றுவானுவ. போட போட போடுறா, அப்படி தானே விளாடணும். ஓடுங்கடா, போட்டு சாயங்கடா, அப்படி தானே விளாடுங்கடா.
கட் பண்ணிக்கிறேன். அடுத்த ரைடுக்கு வரதுக்கு விடாம எடுக்கணும்.
அதெல்லாம் உடனே ஒரு ஒன்று ரைடு
விடாம இருந்தால் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுவீங்களா?
கட் பண்ணிக்கலாம். எடிட்டர் போட்டு கட் பண்ணிக்கலாம். ஆ பாரு எப்படி மிரட்டுறான். போட்டா போட்டான் பாரு. போடு போட்டு போடு போடு போடு. ஏதாவது கமாண்ட் பண்ணாண்டா நான் போடு போட்டு கமாண்ட் பண்ணாதான். அங்கே பாரு, அங்கே பாரு. சூப்பரா டேய், சூப்பரா. அவன் எப் எப்படி தாவணும் பார்த்தியா?
நம்ம தான் இருக்கான் சூரி பையன்.
தம்பி நீ உன்னையும் வர ஞாபகமும் எனக்கு தெரில. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருப்பான், இந்த மாதிரி தான் இருப்பான்.
பெரிய பசங்க கூட அப்படி விளாடுமா?
யார் தெரியுமா பிடிச்சான்? மகட்டையன் மகட்டையன்ல கட்டாயம் கட்டாயம் முட்டில அந்த சின்னவன் ஒருத்தன் பையன் வந்து மேலே வந்து இருப்பான்.
ஆ ரெண்டு
ஏய் பாரு, அவுட்ரா அவுட்ரா, போடுறா போடுறா தூக்குறா. அந்த கட்டாயமுட்டில் சின்னவன் ஒருத்தன் இருப்பான் தெரியுமா?
ஆ
கட் அந்த மா மா கட்டாயமுட்டில் சின்னவன் ஒருத்தன் இருப்பான் தெரியுமா?
கட்டாய முட்டில் சொன்னாங்க.
மொத்தம் மூணு பேர் அண்ணன் தம்பிடா. நடால் குரங்கு மாதிரி மூஞ்சிருக்காது கட்டாயமுட்டில் அந்த
கட்டாயம்னா நடுத்தருவில் தானே பெருந்தெரு சொல்லு.
நடுத்தெருவில்.
இந்த அசோக் அக்கா ஊர் தெரியும்.
அதில் மூணு பேர் பசங்க இருக்காங்க. அது ஆப்போசிட்டில் அங்கே சின்னவன் வந்து என் செட்டு மாயக்கண்ணா.
அது சின்ன ஒருத்தன் வாசட்டு வாசட்டு தானே
நான் நடாவில் சொல்கிறேன். நடால் நான் ஒரு ஆள் தான் தம்பி நிற்கிறாங்க.
தெரியும் தெரியும் சொல்லு. ஆ
சின்ன பையன் தான் அவன் வந்து அப்போ பெரியவன்.
ம்
ரைடுக்கு வரான். அவன் தான் மங்களூர் போகிற குரூப்பாச்சா.
ஆ
சத்தியமாக காலை பிடிச்சிட்டு உக்காந்துக்கிட்டான். ஈத்திரி என்னை ஈத்திரே போகிறான்.
விடவே இல்லை. இங்கே போயிட்டாடா தால அவுட்டா.
அவுட் ஆகிட்டாடா. அது எங்களை உள்ளே இறக்குறாடுவா. அப்படியே அப்போ வந்து தூங்கிட்டு விளாட்றான். அதெல்லாம் மறக்க முடியாது. இங்கே இங்கே பிடிச்சிட்டான்.
ஆ
ஈத்திரே போகிறான் தம்பி. இது வரைக்கும் வந்து மூச்சு விட்டான். அவன் குடுக்குறத விட்டுட்டான்.
சின்ன பசங்க நல்லா விளாட்றாங்க.
அவங்க ஸ்கூலில் வந்து ட்ரைனிங் கொடுப்பானவ சும்மாவா? எப்படின்னு வந்து இப்போ ரெண்டு பேரும் பிடிச்சி அப்படியே வந்துருவாங்க. அப்படியே வந்து
கரெக்டாக வீட்டில் தான் இருக்கு.
இவனு இவனுக்கு பக்கம் கேம் இருக்குன்னு நினைக்கிறேன்ல. இவனுக்கு பக்கம் தான் இப்போ கேம் இருக்குது.
அல்ல அந்த அவனை ரெண்டு பாயிண்ட் எடுத்துருவாங்க ஒரே இது.
ஏய் ஆமாம் ஆமாம் இல்லை, ரெண்டு பையன் எடுத்துதான் ரெண்டு பையன் எடுத்தான், ஒரு பையன் எடுத்தான். இவங்க ஒருத்தனை பிடிச்சானுவ. ஈ ஈக்குவலாக இருப்பானுவ.
ஓகே. ஆ போயிட போயிட போயிட.
பிடிச்சிட்டான்டா. ஏய் தூக்கிருக்கலாம்டா போடா.
கடைசி போயிட்டு
இவன் வேற குறுக்காளி நாடகம். ஏய் வாடா டபுளா
இல்லை இல்லை இல்லை,
வெளியே போயிட்டானா அவன்? ரெண்டா அவன் வெளியே போயிட்டான்டா. அவனும் பெரிய பையன் தான்டா. என்ன அவுட்டா போட்டானா? டைம் ஆகுதுடா. போடுறோம் போடு. இவன் என்ன தம்பி படித்தா டென்த்து படிப்பான்ல?
நான் நைன்த்து டென்த்து இந்த மாதிரி தான் இருப்பான்.
நைன்த்து டென்த்தில் அவ தூக்குடா தூக்குடா.
தொட்டானா என்னன்னு தெரியல. தொட்டானா தெரியல.
தொடல தொடல தொடல.
தொடலையா?
வீயும் போது வந்து அமுத்து தூக்கி அமுத்தணும்.
யார் இவன்? தமிழரசன் அவங்க அக்கா.
அப்படியா? தெரிலடா எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
நல்லா தான் விளையாடுறான். ஏய் பார்த்துக்க, அவ்வளோதான். அப்புறம் எப்படி கேட்டா தூக்கிட்டு போட்டான் பார்த்தியா?
வீடியோ
போராட்டா பாய் சார். இந்த ஆளு சொல்லு, இவர் சொல்லு மாமா.
கேள்வி கேள்வி பண்ணுறா
பாயிண்ட்டு அவனு பாயிண்ட் அவனுக்கு இவனுக்கு பக்கம் தான் இருக்கும்.
பாயிண்ட் சொல்லணும்.
எப்படி போய் கேட்குறான் பார்த்தியா? ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லலாம்.
யாரு
இங்கே ஒரு பையன் போய் கேட்குறான், சின்ன பையன் வேற.
நான் வரலடாப்பா அதுக்கு.
டைம் அவனுக்கு இவனுக்கு பக்கம் தான் பாயிண்ட் இருக்கு போல. டைம் வளர்த்துறான்.
இவனை பார்க்கறதா?
இவனுக்கு பக்கம் தான் பாயிண்ட் இருக்கு. இல்லைன்னா அவன் எதுக்கு டைம் இங்கே தான் இருக்கும் போல.
எது பாயிண்ட்? இங்கேயா அங்கேயா?
அதெல்லாம் நிற்கிறான், இங்கேயே நிற்கிறான். அவன் டைம் வளர்த்துறான்.
இல்லையா, அவனு தான் அப்படி நின்னானே.
இல்லை, இந்த பசங்க தான் பாயிண்ட்.
அவனுக்கு சும்மா இந்த பசங்க தான் பாயிண்ட் இருக்கு இப்போ.
ஓ, இந்தாட மாறிட்டான்ல அவனு.
இப்போ தான் மாறினானு.
ஆ ரைட் ரைட், ஆமாம் ஆமாம், இவனு தான் இவனு தான்.
இவனுக்கு பக்கம் தான் இருக்குது. அதனால தான் அவன் கொஞ்சம் அப்படியே பா காட்டுறான். கொஞ்ச நேரம் டைம் போட்டு அஞ்சு நிமிஷம் தானே டைமு. அவன் டக்கு டக்குன்னு வந்தால் தான் அவங்களுக்கு வாய்ப்பு. போடுற போடுறான் போடுற காலை போடுறான். காலை போடு காலை போடு தம்பி. அவன் காலை தூக்கும் போதே காலை போட்டுருந்தான் அப்புன்னு போட்டா இங்கே வந்து வீட்டால அப்படியே பிடிச்சி அங்கேயே நின்றுக்கும். டைம்
மணிகண்டன் சின்ன மாதிரி இருக்கான்.
இந்த விளாட்றோம் தானே.
அந்த பையனை பார்த்தா நானும் அவனே என்னன்னு திரும்ப திரும்ப பார்க்குறேன்.
அவுட் அவுட் ஆடுறது
அவன் வந்து பாயிண்ட் தானே சொல்லிட்டு வரான்.
சொல்லிட்டு தான் வரான். பாயிண்ட்டு தான். அங்கே பாரு, பூந்து விளையாடு.
அதனாலதான் இப்படி கம்மியா இருக்குது.
நீ முதல்ல அந்த பசங்க இங்கே நிற்கும் போது அவனுக்கு தானே சின்ன பசங்களா இருக்காங்க மாதிரி இருந்தா, இப்போ இங்கே இருக்கவங்களாம் பெருசாக இருக்கா மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ அவனுக்கு பொசு பொசுக்குன்னு இருக்கானுவ.
ஐயோ எடுத்துட்டேன் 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 பாயிண்ட் எடுத்துட்டேன்.
ஏய் எடுத்துட்டானா? எடுத்துட்டான்டா, எடுத்துட்டானா பாருங்கடா.
வெளியே போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பரவாயில்ல பரவாயில்ல, வெரி குட்.
எடுத்துட்டான் எடுத்து பாயிண்ட்.
எடுத்துட்டான்.
இவன் எல்லாம் யூனிஃபார்மோட வந்துருக்கான். அது என்னம்மா எவ்வளோ
விட்றா விட்றா, ஒரு ஆளோட விட்டுருங்கடா, போடா.
அதில் ஜெயிச்சு போடுவோம், அவ்வளோதான்.
கேட்குறாங்க போடு. காலை காலை ஃபுல்லாக உள்ட்டு உள்ளே விட்டான்டா.
ஐயோ ஐயோ ஐயோ
டே அவன் ஒன்றுமா முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சுது.
போட போட டைம் ஆகுதா? ரைடு போங்கடா, சீக்கிரம் போங்கடா.
அது இவன் நல்லா வந்து காலை உள்ளே விட்டான்,
ரெண்டு காலையும் பிடிச்சிடா, ஒரு காலை பிடிச்சிருந்தா ஓடி விட்டுருப்பான்.
ஒன்றும் முடியாது.
மூணு பேர் தான் இருக்கான், இறங்கி விளாட்லாம்.
அவன் அங்கே போகிற டைம் வளர்த்துறான் போகிறான். இந்த டீமுக்காரன் அங்கே டைம் வளர்த்துறான் போகிறான். அவ்வளோதான், அவனை மூணு பேர் தான் நிற்கிறானு. அடி உள்ளே பூந்து சுற்றி வந்தால் தான் பாயிண்ட்டு. ஏறு ஏறு ஏறு
அவுட் ஆகி போவான் அது.
ஏறு ஏறு ஏற்று ஏற்று ஏறு. அவுட் அவுட் அவுட்.
ஆ தொட்டா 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 தொட்டா.
ஒரே பாயிண்டா. ஏய் பாயிண்டா அந்த சைடு.
அங்கே இப்போ கால் லைட்லாம் பாரு, கால் லைட்லாம் விட்டு விட்டுருப்பான்.
ஆமாம், கால் நீட்டெலாம் சொல்லி முடிஞ்சுது. இன்னும் ரெண்டு ஏற்றி விளையாட, ஏற்றி விளையாண்டா தான் பாயிண்ட் வரும். நீங்கள் ஏற்றி ஆடுறா. ஏய் போடாப்பா, அங்கே வந்து எப்பறம் பிடிப்பீங்க? அவன் அங்கேயே வந்து சேஸ் கொடுத்து விட்டுட்டு அவனுக்கு நின்றுக்குவான்.
ஆ இவனுங்களும் இது தான் மாற்றி மாற்றி போகிறாங்க.
விடக்கூடாது. அங்கே அந்த கோடை தொடர்றது விட்டாங்க. கடைசி பாயிண்ட் அவன் டைம் தான் அழுத்தணும்.
யாரும் முருகன் மாமா மாதிரி இருக்கான் மூஞ்ச பார்த்தா.
தெரில.
தெரியலையா அதுக்குள்ள எவ்வளோ.
இல்லை இல்லைடா, ஆர்கேன்னு போட்டிருக்குது, வேறு பேராக இருக்குன்னு. முருகெல்லாம் எம்ம வரணும்ல, ஆர்கே சிவசக்தின்னு போட்டிருக்காங்க.
ஆ
இந்த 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 பையன் ஒரு நான் மூணு பேர்த்த கொண்டு போகணும். ஒரு மூணு பேர் நாலு பேரை கொண்டு போனால் தான் கொஞ்சம் கேம் சேஞ்ச் ஆகுமா. ஏய் பம்மடா, போடா போடா, சூப்பர் ரைடரா போடா.
ஆறா கடைக்குட்டி ஆட்டம் கொண்டு
ஏய் அவன் ஆள் ஒய் ஹைட் இருக்கான், நல்லா தூக்கி அடிச்சிட்டான்.
அது வாயிலே வச்சுட்டான்.
ஆ வாயிலே வச்சுட்டான். அதான் அவன் ஹைட்டாக இருக்கான்ல நல்லா.
அடுத்த டீம் யார் யாரு?
ஏய் போடா அட்ட போடா.
சும்மா டைம்
அது உனக்கு பாயிண்ட் அதிகமாக இருக்கு.
இல்லைன்னா ரெண்டு பேர்த்த அடிச்சுட்டு போடுவாங்க, ரெண்டு மூணு பேர்த்த அடிச்சுட்டு போடுவான்.
டைம் ஆள்றானு டைம் ஆள்றானு.
அதுக்கோசரம் தான் அப்படி ஒருத்தவங்கள்ட்ட வருது.
ஒருத்தவங்க என்ன ஒரு பாயிண்டோட முடிஞ்சுதுல்ல, இல்லைன்னா மூணு பேர் தூக்கிட்டு போறானுங்களே.
ஒரு பாயிண்டோட போதில்ல, இன்னொருத்தன் மோதுனா மாதிரி அப்புறம் மாதிரி சரியாயிப்போம். அந்த கணக்கு
கரெக்டாக அந்த மாதிரி தான் பண்ணிட்டானு. நல்லா விளாண்டானு. ஆனால் அந்த பசங்க பரவாயில்ல.
யாரு?
இந்த இந்த அந்த பசங்க
ரெண்டு பக்கமும் நல்லா விளையாண்டானுவா.
யாரு? ஏய் இவன் அவங்க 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 சொந்தக்கார பையனாடா. அவனுக்கு
ஆ அவனுக்கு மாமோனா இருப்பான்.
மாமா இல்லை, அவங்க பெரியம்மா மகனே சித்தப்பா மகனே. அவங்க பெரியம்மா மகனே சித்தப்பா மகனே அவனுக்கு.
ஆ தெரியுது தெரியுது. இந்த மேல வட்டத்துல
ஆ
அவங்கெல்லாம் புரிய முடியாது. அவர் உற்சாகப்படுத்துறவன பாருங்க, உற்சாகப்படுத்துறவனா
கத்துறான் வரான் கத்துறான் அவன். போடு போடு இறங்காட்டி போடு ஏத்தா. அட்டா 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 அட்டா. அந்த குண்டம் அவன் ஒரு ஆள் போதுண்டா. அந்த அணை பேர் வந்து அணைச்சிட்டான். அணை வரைக்கும் அவன் ஒரு ஆள் போய் வருது வந்து அணைச்சிட்டான் அப்படி.
நல்லா பார்க்க அப்படிதான் அதுல அப்படிதான் பஞ்சரா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவனும் ஜெயிச்சிட போட்டாவோ.
ஏ வா வா டக்கு டக்குன்னு வா. ஏறா ஏத்தா ஏத்தா. ஆ சூப்பர்ரா விட்றா. ரெண்டா விட்றா அருமையாக பாயின்றா விட்றா போடா. ஆ கத்துறான். ஏ போடுறா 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 போடுறா. ஏ அவனுக்கு வந்து பிடிச்சாலும் நல்லா கும்பலா சேர்ந்து. ஏய் அவுட்டே அவுட்டே பிடிச்சானு போட்டு நசுக்க கும்பலா போட்டு அமுச்சு விட்டானா கல்லது. அவன் பார்க்குற ஆள் தெரியாது, கூட்டத்தில் தெரியாது. ஏய் வள வள வா வளைச்சிட்டாடா போறான். பாரு எப்படி ஏறி முன்னாடி படுத்து தலைக்கு மேலே ஏறி படுத்துட்டாடா அவன். உள்ள காலை வைக்கும் போதே போட்டுருணும். அவெல்லாம் மாட்டிக்கான்.
எகிரி மேல கூட குதிய.
போற கேட்ச் போறா. வா வா, ஏ டக்குன்னு வா, டைம் ஆயிடும்.
மணியை வர மாட்டேங்கிறான் இவன் சில்லிக்கு அரையா ஓடுறான்.
தெரியல அவன் விளையாண்டான்.
அண்ணன் நம்ம இருக்கோம், வா பாத்துடலாம்.
ஓ ஏய் போயிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு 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 தூக்க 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 தூக்க.
அவங்க பையன்
ஐயோ
ஏ பாத்து எகிரி விளையாட.
பாசா பாசா ரைடு எடுக்கிறோம் பாசா.
அந்த மெலிசா வரத பார்த்தாரா?
அவங்க பையன் தான் ரைடு எடுக்கிறான்.
பரவாயில்ல, அவன் இவன் கொஞ்சம் திடமும் திடமுமா இருக்கான்.
எகிரி எகிரி ஒரு எகிரி எகிரி எப்படி வேணா.
மூச்சு வாங்கிடும். ரொம்ப நேரம் ரைடு அடிச்சா மூச்சு மூச்சு வாங்கி போடும். பெருசாயிட்டா. வா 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 வா. அர் ஏ இங்க விளாட்ற, அங்க ஏடா பாக்குற? புறா வெற்றி. ஏய் ரைடு போறான் இடத்துல அவன் போறா, போங்கடா.
போகக்கூடாதாடா.
அவன் தான் கேப்டன் ஆடுறாப்பா. ஆமா, சின்ன சின்ன இருக்கான் தான் கேப்டனா இருக்கான். போட்டானோ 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 போட்டானோ, நல்ல காலை பிடிச்சிடுவாங்க. வா வா, விடு விடு விடு, அவங்க விளையாட கேட்காது. காலை உள்ள உடம்பு போற போற, காலை உள்ள காலில் போடுற உடம்பு பிடிச்ச போறா.
இங்க விட்டு நிக்காதீங்களா?
கீழே காலை போட்டு தூக்கினாதான் மாட்டுவான்.
இங்க பிரச்சனை இல்லடா, அங்க சென்டர் பாருடா, அடியில இங்க பிரச்சனை இல்லடா.
போட என்னடா டே, காலை போ, கடைசியா போய் பிடிச்ச என்ன பிரயோஜனம்? ஏய் ஏய்
ஏ வெற்றி, ஏய் ஊற வாத்த புண்டா போடா.
ஏய் குமார, வீடியோ எடுத்துருக்க திட்டாத. வீடியோ யூடியூப்ல போடணும், நீ வேற திட்டாத. வீடியோ வீடியோ யூடியூப்ல போடணும், திட்டாத. இவங்க வேற நடுவுலயே நின்னுட்டாயா,
அவனை பிடிக்காதா?
நடுவுலயே நின்றுட்டு இது பண்றாங்க.
ஏ பிடிக்காத, அவனை பிடிக்காதா?
பிள்ளைகள்லாம் கபடி விளையாட ஆரம்பிக்குதா? போட்டாங்கடா போங்க.
தள்ளு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
அப்புறம் அண்ணம்மா கருத்து போறாங்க.
போச்சு போட்டான்ல போடா.
மூணு பேர் சுத்தமா அந்த கோட்டை விட்டு
அவ்வளோ மாட்டிக்குவாங்கடா. வெளில எடுக்கிறாங்களா?
ஓவர் சப்ஸ்டிட் கேட்கறதா?
ஏய் காலை போடுறா காலை போடுறா காலை உள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு பாயிண்ட் ஏறிச்சு பாயிண்ட் ஏறிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே வரும்போது போ
போற போற காலில் வீடா போறா வெட்டு.
இதை ஏறிட்டு ஏறு கால் ஏற்று காலில் ஏறினா தான் ஒன்றும் மாமியா ஒன்றும் மாமியா விடு. ஒருத்த விட்டு நீ வா, ஒருத்த விட்டு வா. நீ ஒரு ஆள் தான் இருக்கான்.
கடைசி வாய்ப்பாட்டு இருக்கு.
முடிஞ்சா முடிஞ்சாண்டா டேய் ஏன்னா அவனும்
ஏன்னா ஒரு ரைடு விடுவலடா.
ஆ முடிச்சானு விடு போ. மேட்ச் ஓவரான் போ.
பதினொன்னு ஏழா
இப்போ அவங்களும் அந்த ஜெயிச்ச டைமுக்கு இவங்களும் வைப்பாங்க.
வீடு கட் பண்ண அப்படியே வீடு வச்சு.
ம் ஒரு ஆள்லாம் போட முடியாதுடா. ஒரு ஆள் எப்படி போடுவது போடுவாங்க? ஏய் விட்றா விட்டுறா.
ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டீங்கன்னா நம்ம டீம் எப்படி?
அக்கறை கட்டு போட்டாங்க.
இறங்கி நில்லுங்கடா, இறங்கி நில்லுங்கடா.
அக்கறை கட்டு போட்டாங்க அந்த கணக்கு.
தூக்குனா அப்படியே தூக்கணும். ஆவ
ஏய் போடா, ஆடா ஆடா, காலை விட்டான்டா அவன். அவன் காலை கேட்ச் கட்ட போகிறதா போய் அடிச்சிருப்பானோ, அடிச்சிருக்கலாம். ஆ சொல்லுங்க.
பால்ல பொங்கிட்டே இருக்கு. வாமா நீ கூட சேர்ந்து பொங்கு.
தம்பி அவன் கண்ணு எப்படி தெரிஞ்சு போறான்?
அவன் நின்றான்
ஐயோ அடிக்கிறானா அடிக்கிறானா கோவத்துல புடல்லே விட்றானோ.
ஆ பாயிண்ட் உண்டு, வந்துட்டாங்க.
ஆ ரெண்டு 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 ரெண்டா மூணா தெரியல.
மூணு மூணு நினைக்கிறேன். மூணு மூணு எனக்கு தான் தெரியுது. அங்கே தான் நான் சின்னதர மாமாவோட தான் பாருங்க.
என்ன தர
கவிதா கவிதா மச்சான், கவிதாவுக்கு மச்சான் போகிறான்.
சுராதரன் சுராதரன் மச்சான்.
சிகப்பாக இருக்கான் போகிறான்.
சரி சரி சரி.
ஆ
ஆ அம்மா சாடியிலே இருக்காங்க.
ஆ அவன் தான் போகிறான் ரைடு. கரெக்டாக வந்து நடுவில் நின்று மறைச்சிருக்கான்டா. என்னடா பண்ணுறது அவன்?
இடம் கேட்குறானா பா போட்ட போடுறான் பாயிண்ட் இருக்கிற மாதிரி டைம் வந்துடுவான்னு சொல்கிறான்.
சொல்ல சொல்ல முடியாது. இருந்தாலும் இருக்கான்.
மூணு பாயிண்ட் அடிச்சானா ஒரே டைமில். பாயிண்ட் இருக்கிற மாதிரி டைமில் வந்துக்கிறானோ, எவன் பாயிண்ட் அதிகமாக இருக்கான்னு தெரியல. அவனு தான் இருப்பான்னு நினைக்கிறான். அவன்.
போடுறா. ஏய் கையை தூக்குடா. விடு விடு, இல்லை விடு. அதான் நாங்கள் சொல்லணும். எல்லாம் பிடிச்சா கையை வந்து கையை மட்டும் உரசு பண்ணி தூக்கி விடணும். சொல்கிறது
ரைடர் அவன் வந்துட்டா பக்கம் ஒரு சும்மா கொஞ்சம் தான் விட்டுல.
அவுட் அவுட்டு.
எல்லாரும் மேல உட்காந்துட்டானுல நவரம் கொஞ்சம் நவந்துருந்தாலும் தொட்டிருப்பான். டைம் அவுட் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். மாத்தி விட்டான்ல, இன்னும் மாத்தி விடல.
காலை போட்டுக்கலாம்டா இப்போ இந்த டைமுக்கு. அவன் ஏறவே மாட்டான். ஏறும் போதே போட்டுக்கணும். அதான் ஏறாமே தானே அடிக்கிறான் எல்லாரும்.
சின்ன சின்ன பசங்களா தான் இருக்கானோ.
ஏற்று ஏத்துறா ஏத்துறா அவளை ஏடா இதை கோழி மாரி சுட்டான்டா. சரியான சுருட்டு போ, செம்மையாக சுருட்டிட்டான். அப்பாடி பையன் அப்படியே வச்சு மறைச்சிட்டான்டா ஆளை. போடுறா வட்ட
சுத்தி
அவ்வளோதான், ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
எத்தனை பேர் இருக்கானோ?
இன்னும் ஒருத்தங்க இருக்கான், இன்னும் ஒருத்தர் இருக்கான்.
எத்தனை பேர் இருக்கான்னு தெரியலையா? ரெண்டு பேர் தானே என்ன முன்ன?
அவ்வளோதான். ஓகே பரவாயில்லடா, கேட்சு நல்லா நல்லா கேட்ச் போட்டான்டா, பரவாயில்லடா அவன். ஆ அது சரி
சின்ன பசங்க அவன் முடிச்சுட்டான். ஓ கத்துற கத்துற பயந்துட்டு உள்ள இருந்தா.
போடுறாப்பா. ஐயோ இங்கே பிடிச்சிட்டான். இங்கேயே பண்ணுறேன்னா அவன் உட்காந்துருப்பான். நல்லா பிடிச்சான் பரவாயில்ல. ஏய் அப்பா போடா, விகரசனா கபடி எடுத்துடா போடா. அப்புறம் முடிஞ்சு முடிஞ்சு. இவன் நடுவில் குறுக்கால வந்து ஒருத்தன் போகிறான், குட்டைக்கால போகிறான் அவன்.
இன்னைக்கு என்ன டைம்?
மொத்தம் மூணு பேரும் ஒருத்தன் வந்து
ஒரு பாயிண்ட் அதிகமா இருக்கா விளையாடுறது.
யாரா தோத்துறான்? அவனு தான் அவனு தான் நடுறது. இவன்கிட்ட வந்து தோத்துருண்டான்ட்டு போகிறான் அவனு தான். இந்த அந்த பசங்கடா, அந்த வர அந்த குண்டா பசங்க, அந்த குண்டை
சின்ன பசங்க ஜெயிச்சிட்டாங்க.